வணக்கம். இது இரண்டாவது பதிகம். இடர்களையும் பதிகத்தில் இது இரண்டாவது பதிகம். இந்த இரண்டாவது பதிகத்தின் அர்த்தம், திருநெடுங்களத்தில் இருக்கும் இறைவனே, ஆரவாரித்து எழுந்து அடங்கும் அலைகளால் சூழப்பட்ட கடலின் நஞ்சை உண்டு தன்னுடைய கண்டத்தில் நிறுத்தி வைத்திருக்கும் இறைவனே, உங்களை நினைத்து தினம் தினம் எழும் அன்பர்களின் இடர்களை நீக்குவாயாக. ஸோ இதுதான் இந்த இரண்டாவது பதிகத்தின் அர்த்தம்.
கனைத்தெழுந்த வெண்டிரை சூழ் கடலிடை நஞ்சு தன்னை கனைத்தெழுந்த வெண்டிரை சூழ் கடலிடை நஞ்சு தன்னை தினைத்தனையாமிடத்தில் வைத்த திருந்திய தேவனின்னை தினைத்தனையாம் இடத்தில் வைத்த திருந்திய தேவனின்னை மனத்தகத்தார் பாடலாடல் பேணீரா பகலும் மனத்தகத்தார் பாடலாடல் பேணீரா பகலும் நினைத்தெழுவார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே நினைத்தெழுவார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே.
வணக்கம். இது மூன்றாவது பதிகம். மூன்றாவது பதிகத்தின் அர்த்தம், திருநெடுங்களத்தில் எழுந்தருளியிருக்கின்ற இறைவனே, குற்றமற்றவனே, உன்னையே சரணாக கருதி உன்னை வந்து அடைந்த மார்க்கண்டேயனின் உயிரை காப்பாற்றி அவனின் உயிரை கவர வந்த கூற்றுவனை கூற்றுவனை சினந்து என் அடியவனின் உயிரை கவராதே என்று அவனை உதைத்தருளிய உன் திருவடிகளை தினமும் வேண்டி பூவும் நீரும் அளித்து வேண்டும் அடியவர்களின் இடர்களை நீக்கி அருள்வாயாக.
நின்னடியே வழிபடுவான் நிமலா நினை கருத நின்னடியே வழிபடுவான் நிமலா நினை கருத என்னடியான் உயிரை வவ்வேல் என்றடர் கூற்றுதைத்த என்னடியான் உயிரை வவ்வேல் என்றடர் கூற்றுதைத்த பொன்னடியே பரவினாலும் பூவோடு நீர் சுமக்கும் பொன்னடியே பரவினாலும் பூவோடு நீர் சுமக்கும் நின்னடியார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. நின்னடியார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே.
நான்காவது பதிகத்தின் அர்த்தம், திருநெடுங்களத்தில் எழுந்தருளியிருக்கும் இறைவனே, இமவான் மகளான பார்வதியை தனது திருமேனியில் ஓர் பாதியாக கொண்டு மகிழ்பவனே, அலைகள் நிரம்பிய கங்கை நீரை ஏந்திய விரிந்த சடாமுடியை உடையவனே இறைவனே, திருவாரூர் இறைவனே, தலையோட்டை விரும்பி ஏந்தி அதில் பலியேற்றி மகிழ்பவனே இறைவனே, உனது திருவடிகளை திருவடிகளின் நிழலின் கீழ் இருக்கும் உனது அடியவர்களின் இடர்களை நீக்கி அருள்வாயாக.
மலை புரிந்த மன்னவன் தன் மகளையோர் பால் மகிழ்ந்தாய். மலை புரிந்த மன்னவன் தன் மகளையோர் பால் மகிழ்ந்தாய். அலை புரிந்த கங்கை தங்கும் அவிர் சடையாரூரா. அலை புரிந்த கங்கை தங்கும் அவிர் சடையாரூரா. தலை புரிந்த பலிமகிழ்வாய் தலைவ நின்றாள் நிழற்கீழ். தலை புரிந்த பலிமகிழ்வாய் தலைவ நின்றாள் நிழற்கீழ். நிலை புரிந்தார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. நிலை புரிந்தார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே.
பதிகம் ஐந்தின் பொருள். திருநெடுங்களம் மேவிய இறைவனே, குணங்களால் நல்லவர்களும் தவ வேடம் தாங்கியவர்களும் பாரிடை வாழும் மக்களும் பலருடைய இல்லங்களிலும் பலிதேறும் உனது செயல்களில் மனம் ஒன்றி நல்லோர் பாடும் பாடல்களோடு தொழத்தக்க உன் திருவடிகளை வணங்கி கரைகடந்த அன்போடு தலைவனாகிய உனது திருவடி நிழலை நீங்கி நில்லாதவர்களாகிய அடியவர்களின் இடர்களை போக்கி அருள்வாயாக.
பாங்கி நல்லார் படிமம் செய்வார் பாரிடமும் பலிசேர். பாங்கி நல்லார் படிமம் செய்வார் பாரிடமும் பலிசேர். தூங்கி நல்லார் பாடலோடு தொழுகழலே வணங்கி. தூங்கி நல்லார் பாடலோடு தொழுகழலே வணங்கி. தாங்கி நில்லா அன்பினோடோ தலைவனின் தாழ் நிழற்கீழ். தாங்கி நில்லா அன்பினோடோ தலைவனின் தாழ் நிழற்கீழ். நீங்கி நில்லார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. நீங்கி நில்லார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே.
பதிகம் ஆறின் பொருள். திருநெடுங்களம் மேவிய இறைவனே, மூத்த வேடம் தாங்கியும் இள இளமை வடிவம் கொண்டும் வேதங்கள் நான்கையும் நன்குணர்ந்த தலைவனாய் கங்கை நங்கையை மணம் கமழும் சடைமிசை கரந்துள்ள பெருமானே, கலைஞானங்கள் மெய் ஞானங்களின் பொருளான முதற்கடவுளாய உன் அடியிணைகளை பரவி ஆடியும் பாடியும் போற்றும் அடியவர்களின் இடர்களை நீக்கி அருள்வாயாக.
விருத்தனாகி பாலனாகி வேதமோர் நான் குணந்து. விருத்தனாகி பாலனாகி வேதமோர் நான் குணந்து. கருத்தனாகி கங்கையாளை கமழ்சடை மேற்கரந்தாய். கருத்தனாகி கங்கையாளை கமழ்சடை மேற்கரந்தாய்.
அறுத்தனாய ஆதிதேவன் அடியினையே பரவும் அறுத்தனாய ஆதிதேவன் அடியினையே பரவும் நிறுத்தர் கீதர் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. நிறுத்தர் கீதர் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே.